ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஒரு ஆபத்தான செய்தியை தான் உன் வராகி அம்மா எப்பொழுது உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கின்ற ஒரு நெருங்கிய உறவுதான் உன்னை சுற்றி இப்பொழுது மிகப்பெரிய சூழ்ச்சி வலையினை பின்னிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பின்னிக் கொண்டிருக்கின்ற சூழ்ச்சிகளை அதற்கானது என்றும் அதனால் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பற்றியும் இதிலிருந்து உடனடியாக தப்பிக்க என்ன செய்ய வேண்டும் என்றும் அம்மா உனக்கு இப்பொழுது சொல்ல ஓடோடி வந்திருக்கின்றேன். ஆபத்து என்றவுடன் குழந்தை மனதிற்குள் எந்த விதமான கலக்கமும் வேண்டாம். எல்லாவற்றிற்கும் உனக்கு இந்த வராகியானவள் நான் இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். சுற்றி நடக்கின்ற சூழ்ச்சிகள் என்னவென்று அறியாமல் என் குழந்தை நீ வீட்டிற்குள் பதுங்கி கிடக்கின்றாய். சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் உனக்குள் ஒரு துளி அளவு கூட இல்லை. அதற்கு காரணம் என்னவென்று உன் தாயானவள் நான் சொல்லவா? என் குழந்தைக்கு பிரச்சனைகளில் ஈடுபடுவதற்கு விருப்பமில்லை. நமக்கு ஒருவர் கெடுதல் செய்கிறார் என்று தெரிந்து கொண்டால் நம்மால் நிம்மதியாக இருக்க முடியாது. மாறாக நமக்கு கோபம் வரும். அவர்களிடத்தில் இரண்டு வார்த்தைகளை கேட்டுவிட வேண்டும் என்று எண்ணம் சொல்லும். அதை செய்வதற்கு என்னுடைய பிள்ளைக்கு விருப்பமில்லை. என் குழந்தைக்கு கோபப்பட இப்பொழுது நேரமும் இல்லை. மாறாக என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்கவும் இப்பொழுது என் குழந்தைக்கு மனதிற்குள் இல்லை. ஆனால் அவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியினால் உன்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறது என்பதனை தெரியாமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அவசரப்படக்கூடாது. கோபத்தில் வார்த்தைகளை விடக்கூடாது. ஆனால் சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை கூட தெரியாமல் இருக்கக்கூடாது. ஒன்றும் தெரியாத குழந்தையாக நீ இருக்க நினைக்காத. அதனால் உன் அம்மா உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த சூழ்ச்சிகளுக்கு இப்பொழுது ஒரு முடிவினை கட்டிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். அவர் யார் என்பதையும் உனக்கு நான் புகைப்படத்தோடு காண்பிப்பதாக சொல்லியிருக்கின்றேன். அம்மா சொல்லும் பொழுதே அவர்களின் புகைப்படம் உன் கண் முன்னால் வந்து நிற்கும். ஏனென்றால் உனக்கு தெரிந்த விஷயம்தான். இவர்கள் யார் என்பது நான் அடையாளத்தோடு உனக்கு இன்று சொல்லிவிடுகின்றேன். இனிமேலாவது எப்பொழுதும் இவர்களிடத்தில் இருந்து சற்று கவனமாகவும் வாழ்க்கையில் முன்னெச்சரிக்கையாகவும் நீ இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை பற்றி உனக்கு வேண்டுமானால் கவலை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உன் வராகி அம்மா எனக்கு இருக்கின்றதல்லவா? உன் மீது எனக்கு அக்கறை இருக்கின்றதல்லவா? அந்த அக்கறையை நான் காட்ட வேண்டும் என்று தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். அவர்கள் நினைத்து விட்டார்கள் அவர்கள் நினைத்து விட்டார்கள் என்ன வேண்டுமானாலும் இவர்களை செய்யலாம், கேட்பதற்கு யாரும் இல்லை என்று.
நீயே உன்னுடைய விஷயங்களில் கவனமில்லாமல் இருக்கும் பொழுது உனக்காக வேறு யார் இந்த விஷயத்தை பற்றி கேட்கப் போகிறார்கள் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள். ஆனால் குழந்தையே, இந்த விஷயங்கள் சில நேரங்களில் உனக்கு தெரிய வரும் பொழுது உன்னுடைய மனது கொந்தளிக்கத்தான் செய்கின்றது. ஆனால் இவர்களை எதிர்த்து நாம் என்னத்தான் செய்துவிட முடியும் என்று நினைத்து நீ அமைதியாகி விடுகின்றாய். அதிகாரத்தை கையில் வைத்திருக்கின்றார்கள். மற்றவர்களின் வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்ற எண்ணத்தை மனம் முழுக்க வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் செய்கின்ற தவறு அவர்களுக்கு ஒரு சிறு துளி அளவு கூட உணர்வில்லாமல் இருக்கின்றார்கள். இது போன்றவர்களில் எதிர்த்து நின்று என்ன செய்ய முடியும் என்று நினைத்துதான் என் குழந்தை நீ ஒதுங்கி நின்று விட்டாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, பரவாயில்லை, எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். நான் சொல்கின்ற இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்திருக்கின்ற சில விஷயங்களை ஏற்புடையதாக இல்லை. அதனால் அவர்களுக்கு அதற்கான தண்டனையை மட்டுமல்ல, அவர்கள் வாழ்க்கையில் இனி ஒரு நாளும் இது போன்று யாருக்கும் செய்ய நினைக்கக்கூடாது என்கின்ற அளவிற்கு அவர்கள் வாழ்க்கையில் நல்லதொரு பாடத்தினை கற்பித்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் இப்பொழுது வந்துவிட்டது. அவர்கள் உன்னுடைய இல்லத்தில் மிகவும் அருகாமையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இது போன்ற செயல்களை செய்ய நினைப்பவர் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருவருமே உடன் பிறந்தவர்கள். இருவரும் மற்றவர்களுடைய, குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கை அவர்கள் உனக்கு சொந்த உறவுதான். உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் உனக்கு சொந்த உறவுதான். அது மட்டுமல்லாமல் தந்தை வழியில் தந்தையின் உடன் பிறந்தவர்களின் உடைய குழந்தைகள் அவர்கள். இது போன்று அருகில் இருக்கின்றவர்கள் யார் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். அவர்களின் புகைப்படம் தானாகவே உன் கண் முன்னே வந்து நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் குழந்தையே, இவர்கள் எப்பொழுது உங்கள் குடும்பத்தை என்ன செய்யலாம், நாம் என்ன சூழ்ச்சிகளையும் செய்து இவர்கள் வாழ்க்கையை அளிக்கலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் ஏராளம். அவர்கள் குடும்பத்தில் அவர்களின் பிள்ளைகள் முதல் கொண்டு யாருமே நிம்மதியாக இல்லை. ஆனால் அவர்களின் வாழ்க்கையை சீர்படுத்த முயற்சி செய்யாமல் எங்கே உங்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றார்களோ, இவை எல்லாவற்றிற்குமே காரணம் ஒரே ஒரு காரணம், சொத்து பிரச்சனை மட்டும்தான். அதாவது நிலம் தொடர்பான பிரச்சனையினால் இப்பொழுது அவர்கள் உங்களை பழிவாங்கக்கூடிய அளவிற்கு வந்துவிட்டார்கள். இனிமேலாவது இவர்களிடத்திலிருந்து சுகா சுதாரித்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு ஒரு நாளும் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முதலில் நீ உன்னுடைய வீட்டை விட்டு வெளியில் வா. அடைந்து கிடக்கின்ற உன்னுடைய மனதிற்குள் இருந்து நீ வெளியில் வா. நிச்சயமாக இவர்களை உன்னால் வெற்றி பெற முடியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. போய் முதலில் ஜெயிப்பது போல தோன்று.
ஆனால் அது ஒரு நாளும் நிலைத்து நிற்காது. உண்மையான் உண்மைதான் எப்பொழுதும் வெற்றி பெறும். உன் பக்கம் நியாயம் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக என் குழந்தை நீ பயந்து ஒளிந்து கொண்டிருக்கின்றாய்? நீ தேடிச் செல்கின்ற இடத்தில், உனக்கு நியாயம் கேட்கின்ற இடத்தில் எல்லாம் முதலில் உனக்கு நிச்சயமாக நியாயம் கிடைக்காது. ஏனென்றால் அவர்கள் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நிச்சயமாக உன்னை கவிழ்க்கத்தான் முயற்சி செய்வார்களே தவிர, ஆனால் நிச்சயமாக அத்தனை பேருக்கும் மத்தியில் உன் தாயானவள் கை நீட்டி காட்டுகின்ற ஒருவரின் மூலமாக உனக்கு உதவிகள் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லோராலும் மற்றவர்களால் அத்தனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடிவது என்பது எளிதான விஷயம் கிடையாது. ஒருவர் நிச்சயமாக நியாயத்திற்கு கட்டுப்பட்டவராக அந்த இடத்தில் இருப்பார். அது உன் தாயானவள் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக இனிமேல் நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான அறிகுறிகளை காண்பித்து கொடுக்கப் போகின்றது. இது நாள் வரையில் சுற்றி சூழ்ச்சிகளை செய்தவர்கள் இனிமேல் சூழ்ச்சிகளை உனக்கு செய்வதற்கு பயந்து விலகி ஓடப் போகின்றார்கள். எல்லோராலும் அதனை சுலபமாக மற்றவர்களை ஏமாற்றிவிட முடியும் என்றால் தெய்வம் என்ற ஒன்று இருப்பதை அவர்கள் மறந்து விட்டார்கள் என்று தானே அர்த்தம். தெய்வம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றது. நாம் நம் பக்கம் தவறை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு துரோகத்தை செய்கின்றோமே என்ற எண்ணம் இல்லாமல் தானே இது போன்று செய்ய துணிந்து விட்டார்கள். இனிமேல் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் அடையப் போகின்ற கஷ்டம் நிச்சயமாக அதிகமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகியானவள் அவர்களுக்கு வழங்கப் போகின்ற தண்டனை நிச்சயமாக மிக கொடூரமாகத்தான் இருக்கப் போகின்றது. எத்தனை பெரிய தவறு என்பதனை உணர்வதோடு மட்டுமல்லாமல் நிச்சயமாக உன் வாழ்க்கையை விட்டு இனி அவர்கள் விலகிச் செல்லத்தான் போகின்றார்கள். அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனை இன்னும் பெரிதாகி அவர்கள் மனதிற்கு அது மிகப்பெரிய வேதனையை கொடுக்கப் போகின்றது. தன் பக்கம் இருக்கின்ற கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்க்காமல் அடுத்தவர்களுக்கு துன்பங்களை கொடுத்து நினைத்தவர்கள் வாழ்க்கை என்பது நிச்சயமாக நல்லபடியாக கடைசி வரை போய் சென்று சேராது என்பதுதான் விதியாகும். தன்னுடைய பாவங்களை சேர்த்து கொண்டு விட்டார்கள். இனிமேல் அவர்கள் வாழ்க்கையில் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவர்களுக்குத்தான் இருக்கின்றது. அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த வராகிதான் முடிவு செய்வாள் என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் குழந்தையே என்று உன்னிடத்தில் இந்த செய்தி சேர்த்ததற்கு காரணம், சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லாம் நல்லவர்கள் என்று நீ நினைத்துவிடக்கூடாது. யாரால் எந்த நேரத்தில் எப்படி ஒரு ஆபத்து வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். இனியாவது என் குழந்தை நீ கவனமாக இருக்க வேண்டும் என்பது மட்டும் புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதம் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ தைரியமாக இருந்தாலே போதும், அனைத்திலும் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிட்டிவிடும் என்பதில் எந்த ஒரு நிதர்சனமான இது உண்மையாக கருதப்படுகிறார்கள். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.